Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 முக்கியமான ஒரு இதை வந்து நீங்கள் vlogல வந்து பார்க்க போகிறீங்க. ஒன்று வந்து என்னென்னா christmas celebration, இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா வந்து new year celebration. இது ரெண்டுமே வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு இங்கே பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாட்லக் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். அங்கே நிறைய ஃபன் கேம்ஸ் வந்து இருந்தது. இதுக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க ஃபன் கேம்ஸ்லாம் வந்து என்னென்ன பண்ணோன்னு. எங்களுக்கும் வந்து இந்த ஃபன் கேம்லலாம் நாங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம்.
1 2 3. சரி,
நான் சொன்ன மாதிரி கண்ணடிச்சு ஏதோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
கீழ பாருங்க, கீழ பாருங்க, கீழ பாருங்க, பாருங்க, பாருங்க. ரெடி, 1 2 3.
ஒரு நிமிஷம் இருங்க, கேமரா
இந்த பாட்லக்குக்கு நான் கோபி 65 பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு பசங்க எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு.
ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து லேண்ட்ஸ்கேப்பில் இப்படி வந்து நான் வீடியோ வந்து போடுறேன். நீங்கள் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்களா, அதனால தான் சரி ஓகே இந்த மாதிரி வந்து வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. அது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எடிட் பண்ணுறதுக்கு. அதனால தான் வந்து போர்ட்ரேட்லேயே வந்து நான் வீடியோ போட்டுட்ருந்தேன். அது இல்லாமல் என்னோடய லேப்டாப் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் மட்டும்தான் வந்து போட்டுட்ருந்தேன். பட் இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி வீடியோ வந்து போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டே. என்னன்னு பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பழைய ஏரியாவிலேருந்து இங்கே வராங்க. அதை தான் வந்து இன்னையோட ஸ்பெஷல். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு தான் வந்து வராங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் ஒர்க் வந்து பண்ணணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து மீட்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணிடணும் அப்படின்ட்டு மீன் வாங்கணும். அதுக்கப்புறம் சிக்கன், மீன், மட்டன் அதெல்லாமே வாங்க போகிறோம். அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வைக்கணும். ப்ரான்ஸ் வாங்க போகிறோம், அது க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி வைக்கணும். ஃபிஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன் நாளைக்கு. அதுக்கு வந்து ரைஸ் வந்து வச்சு அது வந்து பாஸ்மதியில் தானே நம்ம பண்ணுவோம். வெஜ்ஜும் வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, அதனால வெஜ் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். அதுக்காக வந்து என்ன சொல்கிறது, ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து குக் பண்ணி வச்சுட்டா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி ஓகே அந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டின்னருக்கு வந்து சட்னி செய்யணும், அந்த ஒர்க் இருக்குது. இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது. என் கூடவே இருந்து நான் என்னென்னலாம் ஒர்க் வந்து பண்ணுறேன், எப்படி வந்து ஒரு பார்ட்டினா வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம், என்னென்னலாம் வந்து பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வராங்க. இந்த தடவை new year பார்த்திங்கன்னா வந்து வீக் டேஸ்லேயே வருது. அதனால நாங்கள் வந்து நியூ இயர்க்கு முன்னாடியே வந்து எல்லாரும் மீட் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணோம். அதனால தான் வந்து இங்கே வந்து இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து மீட் பண்ணுறோம். எப்போவுமே நாங்கள் வந்து எங்கள் பழைய ஏரியாவுக்கு வந்து போவோம். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்க எல்லாரும் இங்கே வராங்க. அதனால வந்து அதுக்காக தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பாத்திரம்லாம் இருந்துச்சு சிங்க்கில், தெரியுதா? அது எல்லாமே வந்து நான் டிஷ்வாஷரில் வந்து இது பண்ணிட்டேன், லோட் பண்ணிட்டேன். கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து மாவு அரைக்கணும், அது இன்னொரு மெயினான வேலை. இவ்வளோ வேலை இன்னைக்கு இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் இருக்குது, துணி மடிக்கணும் நாளைக்கு. அது இல்லாமல் நாளைக்கு தான் வந்து நான் சமைக்க போகிறேன். நாளைக்கு டின்னருக்கு வந்து வராங்க. அதனால் நாளைக்கு வந்து காலையிலேருந்தே கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் ஒர்க் அதெல்லாம் வந்து பண்ணால் தான் டின்னர் வந்து சீக்கிரமாக வந்து பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்க வேலை இருக்குது. ஒரு பார்ட்டினா வந்து சும்மா கிடையாது. அதனால அதெல்லாம் வந்து நானாலாம் பண்ணுறேன். எப்படிலாம் வந்து தனி ஆளாக இருந்து இங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இங்கே நானுன்ட்டு இல்லை, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பார்ட்டி வைப்பாங்க. அதுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நம்ம ஊரில் பார்ட்டிலாம் பார்த்துருப்பீங்க. பார்ட்டினா என்ன, நம்ம ஊரில் ஃபங்க்ஷன்ஸ் வந்து போவோம். எல்லாருமே ஹோட்டலில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுப்பீங்க, அப்படி தானே? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் பார்ட்டினா நாங்களே தான் குக் பண்ணுவோம் எல்லாமே. ஹோட்டல் வந்து அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும் இங்கே. அதனால நாங்கள் வந்து வீட்லேயே தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து குக் பண்ணிப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் இந்தியாவை விட இங்கே பார்ட்டின்றது. ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நீங்கள் வந்து நம்ம வந்து சொந்தக்காரங்கெல்லாம் மீட் பண்ணிப்போம். அது ஒரு ஃபார்மல் பார்ட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்ஃபார்மலாக இருக்கும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அப்படி 1 2 இல்லைனாலும் அப்படியே அட்ஜஸ்ட் ஆகிடும். நான் டேஸ்ட் அப்படியே மாறினாலும் அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் கேட்க மாட்டாங்க, அப்படியே போயிடும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னென்னலாம் பண்ணுறேன்னு சொல்லி காமிக்கிறேன். நான் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் காமிக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. வாங்க வீடியோ போகலாம். பாய்.
சிங்க்கில் இருக்க பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. டிஷ்வாஷர் ஆன் பண்ணிட்டேன், மாவு போட்டுட்டேன், பாஸ்மதி அரிசி வந்து வச்சுருக்கேன். இப்போ சட்னி ரெடி பண்ணணும். தக்காளி சட்னி ரெடி. அப்புறம் ரைஸ் வச்சுருக்கேன். ஓகே, காலிஃப்ளவர் மேரினேட் பண்ணியிருக்கேன். அது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
இட்லிக்கு மாவு அரைச்சாச்சு, இது உளுந்து அரைச்சிருக்கேன், அரிசி போட்டிருக்கேன்.
நான் வந்து பார்த்திங்கன்னா பாதி வேலை முடிச்சிட்டேங்க. இப்போ தான் ஹரி வந்து கடையிலேருந்து வந்தாங்க. இது எல்லாமே எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு இப்போ தான் வந்து ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே க்ளீன் பண்ணி நம்ம மசாலா போட்டு வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. இந்த வேலைலாம் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் முடிஞ்சிது. சட்னி ரெடி பண்ணிட்டேன். ஹரி வந்து தோசை ஊற்றி தரேன்னாங்க. சாப்பிட்டுட்டு தான் இந்த வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஹரி தோசை ஊற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. நான் ஈவினிங்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெம்பே வந்தது. எப்படியோ ஒரு வேலையாக இந்த வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். மசாலா போட்டாச்சு. கொஞ்சம் மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன், குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா மட்டனை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாமல் சிக்கனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மசாலா போட்டு வச்சுருக்கேன். ப்ரான்ஸுக்கு பிரியாணி பண்ணுறதுக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேன். சிக்கன் நல்லா மேரினேட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் டேவே வந்து மசாலா போட்டு வச்சாச்சு. இது வறுக்கும் போது கார்ன்ஃப்ளவர் போட்டு நம்ம வறுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலை தான் இருக்குது.
ஹாய், நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து வீடியோ வந்து ஒழுங்காக ஃபினிஷ் பண்ணிக்க மாட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு வந்து லஞ்ச் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். என்ன லஞ்சுனா வந்து முட்டை சாதம் வந்து பண்ணுறேன். அதுதான் ஒன் பாட் ரைஸ். இன்றைக்கி வந்து இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துணி மடிக்கிற வேலைலாம் இருக்குது. துணி மடிக்கிறதும் பாத்ரூம் க்ளீன் பண்ணுற வேலை அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மதியத்துக்கு மேலே தான் வந்து சமையல ஆரம்பிப்பேன். சமையல் ஆரம்பிக்கும் போது பார்ப்போம்.
இன்றைக்கி வந்து துணி நிறைய இருக்குது, அது எல்லாத்தையும் மடித்து வைக்கணும். அது ஒரு மெயினான வேலை. அது இல்லாமல் பெட்ஷீட்ஸ்லாம் வந்து துவைக்க போட்டிருக்கேன் எல்லாமே. அது வாஷ் பண்ணி வந்ததுக்கப்புறம் இது பண்ணணும். என் நாத்தனார் பையன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுவும் முடிச்சிருக்காங்க. இங்கே வந்து மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்காங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறேன்னாங்க. அவங்கள தான் வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ண சொன்னேன். நான் இன்றைக்கி வந்து மஞ்சூரியன் பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் என்னென்ன ரெசிபிலாம் வந்து ட்ரை பண்ணேன்னா, வெஜ்ஜில் வந்து ஃப்ரைட் ரைஸு, அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம பிரிஞ்சால் மசாலா பண்ணுவோம்ல பிரியாணிக்கு அது, அதுக்கப்புறம் வந்து மஞ்சூரியன் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு இந்த பொட்டேட்டோ, இது பொட்டேட்டோனே சொல்ல முடியாது, ப்ரான்ஸ் மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நானும் இதை வந்து யூடியூப் பார்த்தா வந்து ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது வெஜ்ஜில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபி மஞ்சூரியன் அது இல்லாமல் கோபி 65யும் கொஞ்சம் பண்ணியிருந்தேன். நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா 2 பிரியாணி வந்து பண்ணியிருந்தேன். ப்ரான் பிரியாணி, அதுக்கு அடுத்தது வந்து மட்டன் பிரியாணி. ப்ரான் பிரியாணி வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம். ஏன்னா பட் நிறைய பேருக்கு வந்து மட்டன் பிரியாணி தான் வந்து பிடிச்சிருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டுட்டு நல்லா கார்ட்ஸ் எல்லாம் வந்து ப்ளே பண்ணிவிட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. தூங்கவே மாட்டோம். இந்த மாதிரி ஸ்லீப் ஓவர்லாம் வந்துச்சுன்னா பசங்களும் தூங்க மாட்டாங்க, நாங்களும் தூங்க மாட்டோம். ஒரு 2 நாள் தூக்கம் வந்து போயிடும். பட் நல்லா இருக்கோங்க. ஏன்னா வந்து எல்லோரும் ஒன்றா மீட் பண்ணி கதை பேசி நிறைய வந்து நம்மளுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து போகும். இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் வந்து மீட் பண்ணும்போது 2 நாள் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. வீடே கலகலன்னு இருந்தது. அவங்க கிளம்பும்போது எங்களுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் அவங்கவுங்க வேலையை நம்ம போய் பார்த்து தானே ஆகணும். எனக்குமே வந்து எங்கள் பழைய ஏரியாவுக்கு போகும்போது அங்கேருந்து கிளம்ப மனசே வராது. அவங்களும் இருங்க இருங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கே அவங்க கிளம்பும்போது எனக்கு மனசே இல்லை. இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஊருக்கு போயிருக்காங்க. ஒரு சிலரால் வர முடியல. எல்லாரும் மீட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே மீட் பண்ணும்போது உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன். இந்த தடவை 2 ஃபேமிலி மட்டும் தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளம்புற அன்னைக்கு லஞ்சு வந்து வெளில சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பஃபே சாப்பிட்லான்னு போயிருந்தோம். அங்கே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. அதனால் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு இந்தியன் ஸ்டோர் இருந்துச்சு. அங்கே போயிட்டு கொஞ்சம் கிராசரிஸ்லாம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. நான் சும்மா போய் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப மழைங்க அன்னைக்கு, மழை காற்று அப்படியே செம்மையாக இருந்தது கிளைமேட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். நான் உங்களை நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறேன். பாய்.